நம்ம நிறைய ஸ்வீட் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருப்போம். பட் வந்து laddu அந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். லட்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான் செய்யறதுக்கு. ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்டியாகவும் வீட்லேயே செஞ்சிடலாம். ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கடையில் வாங்கவே மாட்டோம், வீட்லேயே தான் செய்வோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துகிட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், கட்டிலாம் இல்லாமல். இந்த மாதிரி விஸ்கோ இல்லை வந்துட்டு ஃபோக்கோ வச்சு நீங்கள் இது பண்ணிங்கனாவே ஈஸியாக மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். இப்போ வந்து நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கவரில் இதை ஊற்றி எடுத்துக்கலாம். கவர் நல்லா திக்கான கவராக எடுத்துக்கோங்க. இல்லைனா ஜல்லிக்கரண்டி இருந்தாலும் அந்த ஹோல்ஸில் விட்டுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். பெரிய ஜல்லிக்கரண்டியாக இருந்தால் அது ஈஸியாக இருக்கும். பட் இது வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கவரில் ஒரு ஃபோக்கை வச்சுட்டு நம்ம ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டோம்னா சர்ன்னு நமக்கு எல்லாமே வந்துட்டு இதுவாக வந்துடும். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே நம்ம இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முறுக்கு மாதிரி நல்லா முறு முறு முறுன்ட்டு நல்லா இது வந்துடும். இதுவே நம்ம வந்து கடலை மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைஞ்சு இதை போட்டோம்னா நம்ம முறுக்கு காரா சேவு மாதிரி கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு வந்துட்டு இது எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம் எண்ணெயில். இப்போ கையில் விட்டாவே நல்லா முறுமுறுன்னு பிரிஞ்சு வரும். இருந்தாலும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு டக்குன்னு ஒரு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பேனில் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோம். நம்ம 1.25 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வேணுன்றவங்க 1.5 கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு சுகர் அளவுக்கே தண்ணியும் விட்டுட்டு நம்ம சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் இல்லை உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அதை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலை பொரியும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஜீரா கூட இதை நல்லா ஆறும்போது அந்த மொறு மொறுன்னு இருக்கிறது வந்து சாஃப்ட்னஸ் கொடுத்துடும் நமக்கு. நல்லா சாஃப்டாக அதை ஊறட்டும் நல்லா. கூடமே கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். அது நெய்யோட ஃப்ளேவரு நெய்யிலேயே நம்ம ஃபுல்லாக செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த ஜீரா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 1 or 2 மினிட்ஸில் நல்லா அது வந்து சாஃப்ட்னஸ் கொடுத்து வந்துடும். இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது சீடு இருந்தாலும் அது போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரி தான் என்கிட்ட இருக்கிறதால நான் முந்திரி சின்ன சின்னதாக உடச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அது நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வேணுன்ற சைஸுக்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான laddu ரெடி ஆகிடும். நான் வந்துட்டு ஒரு சின்ன கப்பு மாவுக்கே வந்துட்டு எனக்கு 11 laddu வந்தது. நம்ம ரொம்ப டைம் எடுக்கும் laddu அப்படின்றதுக்காக தான் வீட்லேயே செய்ய மாட்டோம். பட் இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். நம்ம கடையில் போயிட்டு கொஞ்சம் டே ஒரு 5 லட்டையே போயிட்டு 120 ரூபா 140 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு like and subscribe to Vanna Nilavae.